இந்த பகுதி சீரியலில் இருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளும் பாடம்தான் என்ன? இதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறு வெளிவரப் போகின்றீர்கள்? இவ்வாறான துன்பங்களை துச்சமென மனதில் கொண்டு கடந்து செல்லுங்கள். மனதினை உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை இது. கையினுள் இறுக பற்றி கொண்டு சந்தோஷமாக வாழுங்கள். எங்கள் வாழ்த்துக்கள். குறுக்கு மூளையானது எப்படியெல்லாம் வேலை செய்யும் என்று எப்பவும் கண்ணுக்குள் எண்ணெய் விட்ட வண்ணம் இருக்க வேண்டும். இதனைத் தொடர்ந்து திட்டம் போட்டுக் கொண்டிருக்கின்றான் பிரேம். எப்படியாவது ஜனாமாவின் சொத்தினை தாங்கள் அபகரிக்க வேண்டும் என்ற ஒரே ஒரு குறிக்கோளுடன். இதற்கு சம்யுக்தாவை வைத்து சிபிக்கு ஏதோ மருந்தொன்றினை மதுவுடன் கலந்து கொடுத்து அவனுடன் உறவாடுவதற்காக கீழ்மட்ட திட்டத்தினை பாவிக்கின்றான். இப்போ தமிழுக்கு முக்கியமாக உதவிடும் ஜனாம்மா, அத்துடன் கேடி, சேது, தமிழின் தங்கை தேனுவும் சேர்ந்துள்ளாள். போதை ஏறியதுமில்லாமல் சிபிக்கு வேறு மருந்தும் கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த மருந்தானது உணர்வுகளை கூட்டும் தன்மை உள்ளதாகவும் இருக்கலாம். இதுவும் தெரியாமல் சேதுவும் கேடியும் சம்யுக்தாவை கடத்திவிட்டு சிபியுடன் தமிழை அறையினுள் வைத்து பூட்டிவிட்டார்கள். மீனாவின் கேள்விக்கு எனது புருஷனின் அறையினுள் பெண் சாதி நான் போகாமல் என்ற பதிலுடன் சென்றாள் Tamil. இது உண்மைதானா என்ற சந்தேகத்திலும் சந்தோஷத்திலும் ஜனாமாவும் கேடியும் சேதுவும் விரைச்சு போய் நின்ற பிரேம். எமது இந்த ReelReview சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் Serial Review and Analysisஇனை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. சிபியின் நினைப்பு தமிழுக்கு தாலி கட்டினால் காணும் தான் தான் ஜனா ஃபுட்ஸுக்கே முழு சொந்தக்காரனும் முழு கட்டுப்பாடுமே தன்னகத்தே வந்துவிடும் என்றும், அதனால் தான் சம்யுக்தாவை தனக்கு செக்கியாக நியமித்ததும் தமிழை இனி கொம்பனி பக்கமே வரவேண்டாம் என்று சொன்னதும், சம்யுக்தா தமிழிடம் கழுவித் துடைக்கும் வீட்டு வேலையினை இனி பார் என்றும் சிபியிடம் சொல்லி கொஞ்சம் பணம் கூட வாங்கி தாரேன் என்றும் சொல்ல வேண்டிய சந்தர்ப்பங்கள் வர வேண்டியதா போயிற்று. ஆனால் ஜனாமா முழு பொறுப்பையும் சிபியிடம் கொடுத்துவிட்டு அவ ஒதுங்கி விடுவா என்பது தப்பான கணக்கென்று கூறினார் ஜனாமா. இதனால் தான் தனக்கான பகுதியினை பிரித்து கொடுக்கும்படியும் தமிழுடன் தான் சேர்ந்து இனி வேலை செய்ய முடியாது என்றும் சிபி நிபந்தனையினை ஜனாமாவிற்கு போட்டான். தமிழுடன் தான் சிபி சேர்ந்து வேலை செய்ய வேண்டும். இந்த கொம்பனிக்கு முதல் முகமாக இருப்பது ஜனா என்றால் அடுத்தது தமிழ்தான், அதற்கு பின்புதான் நீ சிபி. இதுதான் ஒழுங்கு, இதனை எவராலும் மாற்ற முடியாது. கணேசனின் ஆட்சேபத்துக்குரிய பதிலினை ஜனாமாவின் பார்வையில் தெரிந்து கொண்ட கணேசன், எதுவும் சும்மா இருந்தா போல கையில் கிடைக்காது சிபி, கஷ்டப்பட்டு உழைக்க வேண்டும், சும்மா பூச்சாண்டியெல்லாம் தமிழிடம் காட்ட முடியாது என்று ஜனாமா அறுதியாகச் சொன்னான். என்றாலும் தமிழை கையெழுத்து போட விடாமல் பத்திரத்தினை எடுத்துக்கொண்டான் சிபி. ஆனால் இன்னமும் ஜனாமாவின் முடிவு என்ன எடுத்தா என்று தெரியாமல் நிற்கும் கணேசன். ஆனால் கணேசன் கணித்து விட்டான், இனி தாங்கள் அனைவரும் தமிழிடம்தான் கைகட்டி நிற்க வேண்டும் என்று.
இது கேவலம் என்று சிபியிடமும் கணேசன் விளங்கப்படுத்தினான். இப்போது சம்யுக்தாக்கு விளங்கியிருக்கும் என்று நினைக்கக்கூடியதாக இருக்கும். அதுதான் அவளே அந்த அறையினை விட்டு வெளியே போய்விட்டாள். வருகிற வெள்ளிக்கிழமை தாலி பிரித்து கோக்கும் நிகழ்வு இருப்பதனால் இந்த செய்திக்குள் ஏதும் பிரச்சனையினை கிளப்ப பிரேம் திட்டம் போடலாம். இந்த நிகழ்வின் பொறுப்பினை சேது கேரியிடம் ஜனமா பொறுப்பு கொடுத்துள்ளார். அத்துடன் தேனுவும் சேர்ந்துள்ளார். தமிழோ சிபியை பற்றி ஒன்றும் கவனிப்பதாக இல்லை. ஆனால் சேது, கேடி, தேனு ஆகியோருக்கு அப்படி இல்லை. ஏதாவது செய்து தமிழை சிபியின் அறையினுள் அனுப்பிவிட வேண்டும் என்பதுதான். ஏனோதானோ என்று போன தமிழை தேனு சிபியின் அறையினுள் போக வைத்தாள். கேடி உடனே அந்த அறையினை பூட்டி திறப்பினை எடுத்து விட்டான். எப்படியோ இப்போ தமிழும் சிபியும் ஒரே அறையினுள். சம்யுக்தாதான் உள்ளே சிபியுடன் இருப்பாள் என்ற கனவுடன் பிரேம். ஆனால் இப்போ சிபியின் அறையினுள் தெய்வத்திற்கு பதிலாக தமிழ்தான் இருக்கிறாள் என்றுதான் நினைக்கின்றேன். ஆனால் அப்பப்போ உள்ள பிரச்சனைகளுக்கு தெய்வம் தமிழுக்கு பதிலாக இங்கு வரும். இங்கு தமிழுக்கு சாதகமாக நிலைமையானது வரும் வரைக்கும் அந்த தெய்வம்தான் இங்கு காவல் நிற்கும். அப்போ வார வெள்ளிக்கிழமை தாலி பிரித்து கோர்ப்பதில் உண்மையான Tamil இருப்பாளா? இருப்பாள். பொழுது விடிந்தது. மாமா வேலை பார்க்கும் அண்ணன் பிரேம் சிபியின் அறையினை நோக்கி வருகின்றான் நோட்டம் பார்ப்பதற்கு. அதிர்ச்சி அடைந்தான் பிரேம் சிபியின் அறையினுள்ளிருந்து Tamil வந்ததனை கண்டதினால். ஆனால் அறையினுள்ளிருந்து வருவது அம்மனின் விளையாட்டாகவும் இருக்கலாம், அல்லது உண்மையாக தமிழாகவும் இருக்கலாம். ஒழுங்குகளைச் செய்த சேதுவும் கேடியும் தேனுவும் மிகவும் சந்தோஷத்தினால் குதித்தார்கள். ஜனாமாவிற்கு தமிழைக் கண்டதும் அகத்தின் மகிழ்ச்சியானது மோம்பூராகவும் நிறைந்து வழியத் தொடங்கியது. ஆச்சரியத்தில் மீனா தமிழை பார்த்ததும் கேட்ட கேள்விக்கு நான் என் புருஷனின் அறையினுள் தானே இருப்பேன் என்று ஒரே வசனத்தில் பதிலளித்தாள் Tamil. நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் எமது ReelReview சேனலினை பற்றி? உங்கள் பெருமதிமிக்க கருத்துக்களை கொமெண்டினில் சொல்லுங்கள். எமது இந்த Serial Review and Analysisஇனை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும் அத்துடன் இனி பார்க்க உள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது ReelReview சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் அல்லது இன்னமும் நீங்கள் Subscribe பண்ணவில்லை என்றால் Subscribe பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி ஹைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் ReelReview சேனலில் சந்திக்கின்றேன். வணக்கம்.